ஓம் நமோ நாராயணா. நாம் இன்று பார்க்க போவது ஒரு ஆச்சரியமான கோவில். ஆம், ராமரின் குழந்தைகள், ஸ்ரீ ராமரின் குழந்தைகள் லவனும் குசனும் பிறந்து விளையாடிய இடம். ஆம், சென்னையிலே கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரத்திலே இந்த இடம் உள்ளது என்பது ஆச்சரியம் அல்லவா? தற்போது இங்கே ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோவில் வால்மீகி முனிவரால் வழிபட்ட இடம். வால்மீகி முனிவருக்கு பெருமாள் தரிசனம் கொடுத்த இடம். இந்த கோவிலிலே சீதா பிராட்டி அவர்கள் கர்ப்பவதியாக காட்சி தருகின்றார். பெருமாள் எல்லா கோயில்களுமே அமர்ந்த நிலையில் இருப்பார். ஆனால் இந்த கோவிலிலே நின்ற நிலையில் பூதேவி ஸ்ரீதேவியுடன் காட்சி தருகின்றார். ஓம் நமோ நாராயணா. இக்கோவிலிலே 2 வில்வ மரங்களுக்கு இடையே ஒரு வேப்ப மரம் உள்ளது. இது சிவ பார்வதி கல்யாணத்தை காட்சியை நமக்கு தருவது போல் உள்ளது. இந்த மரங்களை முறைப்படி பிரார்த்தனை செய்பவர்களுக்கு வேண்டிய வரம் கிடைக்கும் என்பது உண்மை. ஓம் நமோ நாராயணா. ஓம் நமோ நாராயணா. இந்த மரங்களானது பார்வதி ஸ்வயம் விருட்ச மரம் என்று அழைக்கப்படுகின்றது. ராமாயணம் நடந்த நிகழ்வு சென்னையிலே இருக்கின்றது என்றால் நமக்கு ஆச்சரியம்தானே. நேரில் பார்க்க முடியாதவர்கள் இந்த வீடியோ மூலம் அந்த தரிசனத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அனுமருக்கென்று தனி சன்னதி கோவிலுக்கு வெளியே உள்ளது. அது மட்டுமா, ஸ்ரீராமரை எதிர்த்து லவனும் குசனும் போரிட்ட இடம் எங்கிருக்கின்றது தெரியுமா? கோயம்பேட்டிலிருந்து சற்று தள்ளி இருக்கும் சிறுவாபுரி முருகன் ஸ்தலம்தான் அது என்ற செய்தியுடன் உங்களின் ஆன்மீக பயணத்திலிருந்து விடைபெறுவது உங்களின் Chitra Balasubramanian. Thank you very much.